அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜும்மா தினத்தின் சிறப்புகள் மற்றும் அதன் பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by BuyMote mobile app. BuyMote e ஷாப்பிங்கில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே ஆன்லைன்லேயே நாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரிவ்யூ செக் பண்ணி பார்த்து உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், அதாவது சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாள் எதுவென்றால் அது ஜும்மா நாளாகும், அதாவது வெள்ளிக்கிழமை. அந்த ஜும்மா நாளில்தான் முதன் முதலாக அல்லாஹ் வந்து ஆதம் நபி அவர்களை வந்து படைத்தான். அதே வெள்ளிக்கிழமையில்தான் அவர்கள் சொர்க்கத்தில் நுழைந்தார்கள். அதே வெள்ளிக்கிழமையில்தான் மறுமை நாளும் வரும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஒவ்வொரு ஜும்மா நாளிலும் பருவ வயதை அடைந்த அனைத்து ஆண்களும் பெண்களும் கடமையான குளிப்பு குளித்துவிட்டு அவர்கள் தொழுகைக்கு செல்லுமாறு அழைக்கப்படுகிறார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், வெள்ளிக்கிழமையில் என் மீது யார் ஒரு முறை சலவாத்து கூறுகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ் வந்து அவர்களுடைய பத்து பாவங்களை மன்னித்து அவர்களுடைய பத்து உயர்வுகளை வந்து அதிகரிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு முறை சலவாத்து கூறுவதனால் முஸ்லிம்களுக்கு இவ்வளோகான நன்மைகள் கிடைக்கிறது. வெள்ளிக்கிழமை அன்று யார் குளி கடமையான குளிப்பை குளித்துவிட்டு நறுமணம் பூசிக்கொண்டு உளு செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு முதல் முதலாக செல்கிறார்களோ அவர்கள் வந்து ஒரு ஒட்டகத்தை வந்து குர்பானி கொடுத்த நன்மையை வந்து அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான். இரண்டாவதாக வருபவர்களை வந்து ஒரு மாடு வந்து குர்பானி கொடுத்த நன்மை வந்து கிடைக்கிறது. அடுத்து வருபவர்கள் ஆடு, கோழி, அப்படி முட்டை, அடுத்தடுத்து வருபவர்களுக்கு வந்து நன்மைகள் எழுதப்படுகிறது. குத்துபா உரை வந்து ஆரம்பிக்கும் போது வானவர்கள் வந்து அவர்களுடைய ஏட்டை மூடிக்கொண்டு பள்ளிவாசலில் நம்மளோட உட்காந்து பயான் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான் ஜும்மா நாளாகும்.
நாம் வந்து பள்ளிவாசலில் போய் நுழைஞ்சவனை அப்படி கீழே வந்து உட்காராமல் யார் இரண்டு ரக்காயத்துக்கள் தொழுது அங்கே நடக்கக்கூடிய குத்துபா உரையை கவனமாக கவனித்து யாரிடமும் பேசாமல் தொழுதுவிட்டு வருகிறார்களோ அவர்கள் வந்து இந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரையும் அவர்களுக்கு வந்து செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும்.